நம்ம Super Singer சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதில் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச ஃபேவரட்டான கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போற்றி கொண்டாடுற வகையில் என்றென்றும் கேப்டன் ரவுண்ட் நடக்குது. இதற்கு இந்த சீசன்ல இருக்க நடுவர்களான அனுராதா ஸ்ரீராம், Mysskin, உன்னிகிருஷ்ணன் மற்றும் தமனோட சிறப்பு நடுவராக நடிகை சுகன்யா அவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இதுல நம்ம Super Singer 11 போட்டியாளர்கள் எல்லாருமே கேப்டன் விஜயகாந்தனுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அதை ரொம்பவே அற்புதமா பாடி ஒட்டுமொத்த அரங்கை தெறிக்க விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருந்த எல்லாருமே அவரை பத்தி எமோஷனலான மொமெண்ட்ஸை ஷேர் பண்ணி ரொம்பவே கண்கலங்க வச்சிருக்காங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே அற்புதமான கானா பாடல்களை எடுத்து ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் சாம தெரிக்க விடுற திறமையான போட்டியாளர் தான் கானா பூமணி. அவர் இந்த வாரம் நடந்த என்றென்றும் கேப்டன் ரவுண்ட்ல வாழ்க்கையில் வள்ளலுங்க எங்க கேப்டன் அவரே சொந்தமா விஜயகாந்தை பத்தி பாராட்டி ஒரு பாடலை எழுதி அந்த கானா பாடலை சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாரு. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் எல்லாம் ரொம்பவே எமோஷனல் ஆகி எழுந்து நின்று பாராட்டினது மட்டும் இல்லாம Mysskin மற்றும் சுகன்யா அவர்கள்லாம் மேடைக்கே வந்து அவர் கூட சாம சூப்பரா ஆட்டம் போட்டிருந்தாங்க. அதுல குறிப்பா தமன், அனுராதா ஸ்ரீராம் மற்றும் சுகன்யா அவர்கள் சொல்லும் போது இது வரைக்கும் விஜயகாந்தை பத்தி இவ்வளவு அழகா யாருமே எழுதுனதில்லை, அந்த அளவுக்கு நீ சூப்பரா எழுதி அதை பாட்டா பாடினதை கேட்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து Mysskin மற்றும் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் சொல்லும்போது, தம்பி உண்மையிலேயே உனக்கு வேற லெவல்ல டேலண்ட் இருக்கு, நீ பெரிய ஆளா வருவ, உன்னை கண்டிப்பா என்னோட படத்திலேயே நடிக்க வைப்பேன்னு சொல்லி ரொம்பவே பாராட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல மக்களோட அதிகமா தொடர்பு இருக்கிற கானா பாடலை பாடுற ஒரே போட்டியாளராக வந்து ஒவ்வொரு வாரமும் அற்புதமா கானா பாடலை பாடி அசத்துற நம்ம பூமணியை பத்தியும், அவர் இந்த வாரம் நடக்கிற என்றென்றும் கேப்டன் ரவுண்டுக்கு விஜயகாந்தை பத்தி அவரே சொந்தமா அற்புதமா பாடல் எழுதி அதை வேற லெவல்ல பாடி தெரிக்க விட்டுருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 11ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.